அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி ஒன்றியத்தில் இருக்கிற மறவர் பெருங்குடி இந்த கிராமத்தில் தான் இருக்கும். நம்மளுக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, சில சம்பவங்களை வந்து காலையில் அரசு அதிகாரிகள் காவல்துறையுடைய பாதுகாப்போடு வந்து செஞ்சுட்டு போயிருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஆக்கிரமிப்பாக இருக்குது இந்த பகுதியெல்லாம். இந்த பகுதியில் நாங்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்றோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் இடிச்சு போட்டு போயிட்டாங்க. இது சகஜம், பல்வேறு இடங்கள்ல நடக்கிறது சகஜம்தான். முக்கியமாக எங்கெங்கெல்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா நகராட்சிகளில் நடக்கும், டவுனில் நடக்கும். எதுக்காக ஆக்கிரமிப்புகளை அகற்றுறாங்கன்னா, அந்த இடம் ஒன்று அரசாங்கத்துக்கு தேவைப்படும், அப்படி இல்லைன்னா பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக வந்து அந்த இடம் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த இடத்த வந்து அகற்றுவாங்க. பாருங்கள், ஒரு வீடு, ஒரு முத்தம், அந்த முத்தத்தில் ஒன்று ஏதோ ஒரு சின்னதாக லைட்டாக முன்னாடி இழுத்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இடம் வந்து இது அரசாங்கத்துடைய இடத்துல நீங்கள் கட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி இடித்து போட்டு போயிட்டாங்க. அரசாங்கம் தன்னுடைய கடமையை செய்யும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கடமையை செஞ்சுட்டாங்க. இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் கேளுங்க. இந்த இருக்குல்ல ஜேஜேஎம் அப்படிங்கிற ஒரு திட்டம், சல்ஜீவன் மிஷன், ஓகேவா? அந்த திட்டத்தின் மூலம் கட்டப்பட்ட ஒரு குடிநீர் குழாய். இதுக்கு அரசாங்கம் மானியத்தோட பொதுமக்கள்கிட்ட காசு வாங்குவாங்க. அதுக்கு ஒரு ஒரு அமௌண்ட்டு, சின்ன மினிமம் அமௌண்ட் வாங்குவாங்க. ஆனால் இந்த கிராமத்தில் எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரம் ரூபா வாங்கினதுக்கு உண்டான ரசீது எங்கேயுமே கொடுக்கல. இப்போ அரசாங்கம் வந்து ஒரு விஷயத்த அந்த இடத்த தவற விட்டுருக்கு. ரெண்டாயிரம் வந்து வரி ரிசிப்ட் வந்து கொடுக்கல. சரி, ரைட்டு. இது அரசாங்கம் கட்டுனது தானே. அரசாங்கம் கட்டும் போதே ஏப்பா இது ரோட்டில் இருக்குது, இந்த இடத்துல கட்ட முடியாது, தேவைப்பட்டால் உன் வீட்டுக்குள்ளேயோ இல்லை பட்டாரத்துலேயே கட்டுறேன்னு சொல்லியிருக்கலாம்ல. ஸோ அந்த விஷயத்தை வந்து அந்த அரசாங்கம் செய்யாமல் ரோட்டு ஓரத்தில் இதை கட்டி கொடுத்துட்டு இவங்கக்கிட்ட ரெண்டாயிரத்தை வாங்கிட்டு போயிடுச்சு. அரசாங்கம்னு சொல்கிறது அது அரசியல்வாதிகளாக இருக்கலாம், இல்லைன்னா அரசு ஊழியர்களாக இருக்கலாம். அந்த மாதிரி ஆட்கள் வந்து இதை பண்ணிட்டு போயிட்டாங்க. சரி, ரைட்டு. இன்றைக்கி வந்து இதே அரசாங்கம் நீங்கள் பூரா ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி இதை பூரா இடிச்சு போட்டு போயிடுச்சு. இந்த இது அந்த இது அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது இதெல்லாம் அவங்களுடைய வீடை கூட இடிச்சிட்டாங்க, அதை கூட விட்டுருங்க. ஆனால் அரசாங்கம் செஞ்சு வச்சிருந்த இதை எல்லாமே இடிச்சிட்டு போயிருச்சு. இப்போ இந்த ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாங்கல்ல இந்த வீட்டுக்காரங்க, அதுக்கு யார் பொறுப்பு? இது மாதிரி ஒவ்வொரு வீட்டில் இடிச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அரசாங்கம் கடமையை செய்து அரசாங்கம் கடமையை செய்யுதுன்னு சொல்கிறோம்ல, இதே ஊரில் தான் நம்ம இருக்கோம்ல. இது ரோடு, இந்த ரோட்டுக்கு பக்கத்தில் வீடு, இதுக்கு பக்கத்துலேயே வந்து கால்வாய் இருக்கா, சாக்கடை. இது மழை காலம் நினைக்காதீங்க, எப்பயுமே இந்த சாக்கடை வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்காவது இப்படி இருக்குது, இன்னும் அதிகமான ஹெவியான மழை வந்துச்சுன்னா இந்த இடத்துல இருக்க முடியாது, அந்த அளவுக்கு தொற்று நோயெல்லாம் பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த விஷயத்தை அரசாங்கம் ஒரு கால்வாயாக கட்டி கொடுக்கலாம்ல. அப்போ அந்த அரசாங்கம் வந்து கால்வாயாக கட்டி கொடுக்கல. அதே மாதிரி இந்த ரோடு நம்ம நிற்கிறோம்ல, இந்த ரோடு இது எந்த ஒரு ரோடுன்னு உங்களுக்கு தெரியுமா? கமுதி, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியிலிருந்து இந்த பக்கம் ராஜபாளையம் போகிற ஒரு ரோடு, சாத்தூர் வழியே அந்த மெயின் ரோடு.
அப்படி இருக்கிற ரோடில் இப்போ வந்து பேருந்து வந்து வர்றதில்லை. ஏன் வர்றதில்லைன்னா ரோடு சரியாக இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இங்கே வர்றதில்லை. இப்போ இது வரைக்கும் தான் ரோடு போட்டிருக்காங்க, அதுக்கு அந்த பக்கம் ரோடு இல்லை, ரோடு போடலை. ரோடு போடுறது யாருடைய காரணம்? அரசாங்கம். அரசாங்கம் ஏன் கடமை செய்யலை? செய்யலை. இந்த இருக்குல்ல, சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு சின்னதாக ஒரு பாலம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அன்னைக்கு அந்த அரசாங்கம், அதாவது ஆங்கிலேயர்கள் காலத்திலேயே கடமையை செஞ்ச அரசாங்கம் இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிற போது ஒவ்வொரு கட்சியும் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற காலகட்டத்திலேயே அந்த அரசாங்கம் வந்து அந்த கடமையை செய்யலை. இது மாதிரி பல்வேறு தரப்பு மக்கள் வந்து பல்வேறு விதமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து சட்டப்படி என்ன இருக்கோ அதைத்தான் சொல்லியிருக்கீங்க. சட்டத்தை மீறி இந்த மக்கள்லாம் வந்து பல குற்றச்சாட்டுகளை வந்து சொல்கிறாங்க, பல குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறது இந்த பகுதி அரசாங்கத்துக்கும் தெரியும், அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். அது என்னங்கிறத நீங்களே வந்து கேட்டிருப்பீங்க. அந்த விஷயத்த நானும் இங்கே சொல்லலை.
இதில் எல்லாருக்கும் உறிஞ்சி குழாய் போட்டாங்க, அதையும் மூடி அடிச்சு போ உடைச்சாங்க.
புரிஞ்சுக்கலாம் யானே? ஆ
இந்த இடத்துல ரெண்டு, எங்களுக்கு ரெண்டு கவர்மெண்ட்டு காசு கொடுத்துருச்சு, அதையும் மூ- மூடிட்டாங்க, உ- உடைச்சு மூடிட்டாங்க.
சரிண்ணே, சரி. ஆ
ஆறாயிரம் ரூபா எல்லாமே எல்லாத்துக்குமே எல்லாத்தையுமே மூடிட்டாங்க.
ஆ ஆமாம், தண்ணி போகலை.
தண்ணியும் போல உடைச்சும் போட்டாங்க. இப்போ.
சரி, இப்படிலாம் இருக்குது. இதெல்லாம் யார்கிட்ட போய் சொல்கிறது அப்படின்னு இந்த மக்கள்கிட்ட கேட்டால், நாங்கள் வந்து மைனாரிட்டியாக இருக்கோம், கம்யூனிட்டி ரீதியாக நாங்கள் ரொம்ப வீக்காக இருக்கோம், எங்களுக்கு யாருமே சப்போர்ட்டுக்கு வரலை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சப்போர்ட்டுக்கு யாரும் வரலை, நாங்கள் ஒரு அறுபது குடும்பம் தான் இருக்கோம், அதனால தான் எங்களை வந்து இப்படி ஆக்கிரமிப்புகளை அகற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. பொதுவாக கிராமங்களில் எங்கேயுமே ஆக்கிரமிப்புகள் அகற்றுறதில்லை. நான் வீடு கட்டிடுவேன், ஒரு முத்தம் இருக்கும், அது வந்து அரசாங்க முத்தமாக இருக்குது, இல்லை புறம்போக்கு முத்தமாக இருக்குது, யாராக இருந்தால் நான் புழங்குறது அது சகஜம் தான். ஆனால் இங்கே புழங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா நான் எங்கே இருக்கேன்னு எங்களுக்கே தெரியலை அப்படிங்கிறத இந்த மக்கள் ஆழமாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே சாதாரண ஒரு சாமானிய மக்கள் இப்படி இருக்கிற இடம். இன்னைக்கு காலையில் நல்லா தான் இருந்துச்சு, இன்றைக்கி வந்து இடித்து போட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொல்லியிருக்கோம். ஸோ அரசாங்க அதிகாரிகளுக்கு இந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க, என்ன கொடுத்துருக்கீங்க? அதுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்க, நாங்கள் உங்களுடைய ஆக்கிரமிப்புகளை அகற்ற போகிறோம் அப்படிங்கிற நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்கல்ல. அந்த மாதிரி கொடுக்குறது எல்லாமே ஓகே தான். ஆனால் எங்கே கொடுக்குறோம், எந்த மக்களுக்கு கொடுக்குறோம், இந்த இடத்துனால மற்ற மக்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா, இல்லை பொதுமக்களுக்கு பிரச்சனை இருக்கா, இல்லை லோடை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோமா, இல்லை வேறு எதுவும் அரசாங்க கட்டடம் பில்டிங் வரப்போதா, இதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு அந்த ஆக்கிரமிப்புகளை வந்து எடுத்தால் நல்லாயிருக்கும். சும்மா பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற இந்த ஆட்டு கொட்டாகை, இந்த வீட்டுடைய மேற்கூரை, இந்த பக்கத்தில் இருக்கிற தண்ணி குழாய், இதெல்லாம் அகற்றி என்ன செய்ய போகிறீங்க? சரி, இதை அகற்றிட்டு என்ன செய்ய போகிறீங்க? நல்லாவா சுத்தம் பண்ணி கொடுத்தீங்களா? இந்த இதை சுத்தம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எவ்வளோ சுவா செலவாகும்னு தெரியுமா? நீங்கள் சாதாரணமாக வந்தீங்க, ஒரு நாள் ஜேசிபி எடுத்தீங்க, பூராத்தையும் அடிச்சு போட்டு போயிட்டீங்க. இதை சுத்தம் பண்ணுறதுக்கு எவ்வளோ ரூபா ஆகும்? அதெல்லாம் வந்து யாருமே கேட்குறதில்ல, யாருக்கும் தெரியறதில்ல. ஸோ அரசாங்கம் வந்து த கடமை செய்யலாம், இந்த மாதிரி கடமைகளையும் செஞ்சுட்டு அதோடு சேர்த்து பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது சாமானிய மக்களுடைய கருத்து. நான் உங்கள் ஆலடிப்பட்டி மகேஸ்வரன். நன்றி, வணக்கம்.